இப்ப நீங்க எல்லாரும் கால பயணம் மேற்கொண்டு மன்னராட்சி காலத்துக்கு போங்க. இப்ப நீங்க ஒரு மன்னராட்சி காலத்துல போறீங்க. அங்க வந்து அந்த நாட்டுல எதுவுமே சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்க பஞ்சம் இருக்கு, வறுமை இருக்கு, நோய் இருக்கு, மக்கள் வந்து பல இக்கட்டான துன்பங்களால் அவதிப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அப்ப இந்த இடத்துல நம்ம யாரை வந்து குறை சொல்லணும்? மன்னராட்சி காலத்துல யார் அந்த நிலப்பரப்பை ஆள்கிறார்களோ அவர்களை தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஆள்வது யார் என்றால் மன்னர். மன்னர் தான் அன்றைய தேதிக்கான சர்வ அதிகாரங்களையும் தன்னுள் வைத்துக் கொண்டவர். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலுமே மக்களுடைய வாழ்நிலைகள் என்பது, மக்களுடைய நலம் என்பது, அந்த நாட்டினுடைய நலம் என்பது, அந்த நாட்டை ஆளுகிற அந்த நாட்டின் உச்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை சார்ந்து இருக்கிறது என்பதுதானே. இப்போ அந்த பஞ்சத்திலிருந்து, அந்த வறுமையிலிருந்து, அந்த போர் சூழல்ல இருந்து எங்களுக்கு வந்து மீட்சி வேண்டும் அப்படின்ட்டு மக்கள் நினைக்க ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்னா, உடனே மக்கள் வந்து யாருக்கிட்ட கோரிக்கை வைக்கணும் அல்லது யாருக்கு எதிராக கிளர்ந்தெழணும் அப்படின்றது நமக்கு ரொம்ப சுலபமா தெரியும். ஒரு மன்னனோட நிர்வாகம் சரியில்லை அப்படின்னா அவனிடத்தை தெரியப்படுத்தி கோரிக்கை மூலியமாக நிர்வாகத்தை சீர் செய்ய வேண்டும். அது மக்களின் குரலாக அதிகாரத்தை நோக்கி இருக்கும் இல்லையா? போலவே அந்த மன்னர் ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறான். அவனுக்கு மேல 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 அதிகாரம் கூடிக்கொண்டே போகிறது. அதன் மூலமா மக்களை ஒரு தன் அதிகாரத்தின் மூலமாக கட்டுக்குள் வைத்து ஆட்டு வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் அந்த அதிகாரம்ன்றது மக்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் அதிகாரத்தை எதிர்த்து கிளர்ந்தெழுந்து அந்த அதிகாரத்தை உடைக்க தான் நினைப்பார்கள் இல்லையா? சரி, இப்போ இந்த நாட்டு வளங்களுடைய பிரச்சனையிலையும் சரி, மக்களுடைய வாழ்வு அடிப்படையிலான பிரச்சனைகளிலும் சரி, இவை எல்லாவற்றுமே சீர் செய்வதற்கு நாம் எதை அணுக வேண்டும் அல்லது நாம் எதை உடைக்க வேண்டும் அப்படின்னா, அதிகாரத்தில் இருப்பவர்களை அணுக வேண்டும் அல்லது அதிகாரத்தை உடைக்க வேண்டும் என்பதுதான் விதியாக இருந்தது வரலாறு முழுக்க. இதை தவிர்த்து இப்போ அந்த மன்னராட்சி காலத்துல அந்த மன்னருக்கு சேவகனா இருக்கக்கூடிய சேவகர்களையோ சிப்பாய்களையோ வேலையாட்களையோ போய் நாம எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது இல்லையா? மன்னரோட வேலையாட்கள் கிட்ட போயோ இல்ல மன்னரோட சேவகர்கிட்ட போயோ இல்ல அங்க இருக்கிற சிப்பாய் கிட்ட போயோ ஏன் இந்த நாடு சரியில்லை, இந்த நாட்டை வந்து எங்களை நலத்துக்கு ஏற்றது போல மாற்றுங்கள் அப்படின்ட்டு மக்கள் அவர்கள்கிட்ட கோரிக்கை வைக்க முடியாது. ஏன்னா அவங்க உச்ச அதிகாரத்தில் இல்ல. உச்ச அதிகாரத்தில் இருப்பவரை பார்த்து மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு ஒரு கோரிக்கையும் வைக்க முடியும், இல்ல அதிகாரத்தை உடைக்கிறோம்னா அவர்களை தான் எதிர்த்தும் ஆக வேண்டும். இப்போ இந்த மாதிரியான அதிகார ஒடுக்குதல் நிகழுது அப்படின்றதுனாலதான் என்ன ஆகுதுன்னா, வரலாறு அது ஒரு இயங்கியல் மூலமாக ஒரு கட்டத்தை வந்து அடைந்திருக்கு. அந்த கட்டம் தான் என்ன அப்படின்னா ஜனநாயகம் அப்படின்ற கட்டம். இந்த ஜனநாயகம் அப்படின்ற கட்டத்துல அதிகாரம் அப்படின்றது வந்து முன்னைய காலத்து போல ஏதோ ஒருத்தரிடமோ இல்ல ஏதோ ஒரு குடும்பத்திடமோ ஏதோ ஒரு சாதி அடுக்கில் இருப்பவர்களிடமோ அல்லாமல் அதிகாரம் என்பது மக்களிடத்தில் இருக்கணும். மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களே அந்த நாட்டை ஆள வேண்டும். அப்போ அது ஒரு மன்னராட்சியாக இல்லாமல், ஒரு சர்வாதிகார ஆட்சியாக இல்லாமல், அது ஒரு மக்கள் ஆட்சியாக, மக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சியாக இருக்கும் அப்படின்றது தான் ஜனநாயகத்தோடைய கொள்கை. இந்த ஜனநாயகம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அதிகார மையத்தை உடைக்கணும் அப்படின்னு நினைக்குது. அதிகாரம் என்பது மையத்தில் குவிந்து மையத்தில் திரண்டு மேலெழுந்து நின்று அது மக்களை வந்து ஆளணும் அப்படிங்கிறத உடைத்து அதிகார பரவலாக்கம் அப்படிங்கிறத ஜனநாயகம் வந்து தன்னுடைய கொள்கையில் ஒரு சாரமாக வைத்திருக்குது. இப்ப இங்க இதுதான் சிக்கல். என்ன அப்படின்னா, மன்னராட்சி காலத்துல நமக்கு அதிகாரம் யார்கிட்ட இருந்தது அப்படிங்கறது ரொம்ப நல்லாவே தெரியுது. இதன் மூலமா நம்ம டைரக்டா போய் என்ன பண்றோம் அப்படின்னா மன்னர்கிட்ட கோரிக்கை கேட்கிறோம், இல்ல மன்னரை எதிர்க்கிறோம், அதாவது அதிகாரத்தை எதிர்க்கிறோம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா ஜனநாயகம் அப்படின்ற கொள்கையில என்ன நிகழுது அப்படின்னா, நாங்க தான் வந்து உங்களுக்கு அதிகார பரவலாக்கத்தை கொடுத்துட்டோம். அதாவது எல்லா சமூகத்துக்கும், எல்லா மக்களுக்கும், எல்லா இனங்களுக்கும், எல்லா மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் மக்களாக தேர்ந்தெடுத்து அவரவர்களுக்கான அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது மக்களாட்சி அப்படின்ற ஒரு கொள்கை மூலமா இருக்கு. அப்ப இயல்பாவே ஒன்று யோசிக்க தோணும். என்ன அப்படின்னா, மக்களாட்சி இருக்குது, மக்கள் வந்து அதிகாரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது அந்த குறிப்பிட்ட சூழலில் குறிப்பிட்ட நிலப்பகுதிக்குள்ள எந்த மக்கள் வந்து பெரும்பான்மை மக்களா இருக்கிறார்களோ அந்த பெரும்பான்மை மக்களுடைய வாக்கு தான், அந்த பெரும்பான்மை மக்களுடைய தீர்மானம் தான் அந்த நாட்டின் தீர்மானமாக மாறும். கொள்கை ரீதியா அது அதிகார பரவலாக்கம் தான் என்றாலும் கூட கணக்கெடுப்பு ரீதியா பார்க்கிறோம் அப்படின்னா அந்த மக்கள்ல எந்த மக்கள் பெரும்பான்மை மக்களாக இருக்கிறார்களோ அந்த பெரும்பான்மை மக்களுடைய தீர்மானங்களின்படிதான் மக்களாட்சி அப்படிங்கிறது அரங்கேறுது. அதாவது மக்களாட்சியில எல்லாருக்கும் சரிவிகிதமான அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுதே அங்க என்ன நிகழுது அப்படின்னா, நான் பெரும்பான்மை மக்களுக்கு தான் முதன்மையான அதிகாரம் இருக்குது, ஏன்னா அவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்றதே நம்ம சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஜனநாயகம்னு ஒண்ணு வரும்பொழுதே இந்த பழமைத்துவத்திலிருந்து தளர்ந்து உடைத்து எல்லா மக்களுக்குமான வாய்ப்பை உள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜனநாயகம்னு எழுந்தது. நாளடைவில் நீங்க இதை யோசித்து பார்த்தா ஜனநாயகத்தோடைய வரலாறையும் பரிணாமத்தையும் இயங்கியலையும் நாம் கொஞ்சம் கண்காணித்து பார்த்து கொண்டு வந்தா இன்றைய தேதியில் பெரும்பான்மை மக்கள் எதை நிர்ணயிக்கிறார்களோ அதுதான் அரங்கேறும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல மீண்டும் கொண்டு வந்து நம்ம நிறுத்தி இருக்கு. இந்தியா போன்ற நாடுகள்ல பெரும்பான்மை மக்கள் வந்து இந்துக்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதால மிக சுலபமா வந்து என்னன்னா இந்து அப்படின்ற ஒரு ஒற்றை அடையாளத்துக்குள்ள ஒற்றை கொடையின் கீழே அவர்கள் திரட்டு திரட்டிக் கொள்வதன் மூலமா அவர்களால என்ன ஆக முடியும்னா பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளையும் சேகரிக்க முடியும். அதே சமயத்துல ஜனநாயகம் ரீதியாக வந்து நாங்கள் வந்து எந்த ஒரு தடங்களையும் செய்யவில்லை, ஜனநாயகத்துக்கு எந்த ஒரு பங்கத்தையும் விளைவிக்கவில்லை, ஜனநாயகத்துக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்யவில்லை என்பதையும் அவர்களால் சொல்லிக்கொள்ள முடியும். இயல்பாகவே ஜனநாயகம்ன்றது அதிகார பரவலாக்கம் அப்படிங்கிறதுனால மக்கள் எண்ணிக்கை அளவுல சிறுபான்மையினர்கள் வந்து மிகவும் குறைந்த அளவுல இருக்கிறதுனால அல்லது இரண்டாம் குடிமகன்களாக இருக்கிறதுனால என்ன நிகழுது அப்படின்னா, இயல்பாக நம்ம நினைக்கக்கூடிய அதிகார பரவலாக்கம் அப்படின்றது பெரும்பான்மை மக்களின் அதிகாரத்தை வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தேதிக்கு நம்ம ஜனநாயகத்தை எதிர்த்து மற்ற எந்த ஒரு சிஸ்டத்தையுமே எடுத்து வந்து வச்சிட முடியாது. ஏன் அப்படின்னா, அறிஞர்கள் எல்லாம் ஒரு விஷயத்துல மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஜனநாயகம் அப்படின்றது இருக்கிறதுல பெஸ்ட் ஃபார்ம் கிடையாது. மக்களை ஆள்வதற்காக மக்களுக்காக கொண்டு வரப்பட்டவைகளில் பெஸ்ட் ஃபார்ம் ஜனநாயகம் இல்லை. ஆனால் இதனுடைய மாற்றாக வைக்கக்கூடிய எல்லாமே என்னன்னா இதை விடவும் மோசமானதாக இருக்கிறது அப்படின்றதுனால ஜனநாயகத்தை நம்ம இன்ன வரைக்கும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு ஜனநாயகத்தில் இப்படி ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது ஜனநாயகத்தை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். காந்தி, நேரு, அம்பேத்கருக்கே இந்த மாதிரி ஜனநாயகத்தில் இருக்கிற சிக்கலை அவர்கள் புரிந்து கொண்டவர்களாக தான் இருந்தார்கள். அதனால்தான் காந்தி வந்து வாழ்க்கையோட இறுதி பருவங்கள்ல மிக அதிகமான அளவுக்கு வந்து இந்து முஸ்லிம் ஒருங்கிணைப்பு குறித்தும் கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களுக்கான நாடாகவும் இந்தியா இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இஸ்லாம் மீதான ஒரு தீவிரமான சார்பை அவர் எடுத்தார். ஏனென்றால் சுதந்திரம் பெற்றுவிட்டதுக்கு பிற்பாடு இது இந்து நாடு என்ற ஒற்றை அடையாளத்தை ஏந்தி வரும்போது இஸ்லாமியர்கள் வந்து இரண்டாம் குடிமகன்களாகவோ அல்லது குடிமகன்களாகவே வழிநடத்தப்படாத சூழலோ உருவாகும் அப்படின்றது காந்தி அறிந்திருந்தார் அப்படிங்கிறது தான். இந்தியா எப்படி இந்துக்களின் நாடு என்று சொல்வது போல இஸ்லாமியர்களுக்கும் இந்தியா நாடுதான், மற்ற அனைத்து மதங்களுக்கும் இந்தியா நாடுதான் என்று காந்தி, நேரு, அம்பேத்கர் எல்லாம் மிக தீர்க்கமாக முன்மொழிந்து கொண்டிருந்த காலங்கள் அது. ஆக இன்றைய தேதிக்கு நம்ம வருவோம். இன்றைய தேதிக்கு வந்து நாட்டு சூழல் சரியாக இல்லை, மக்கள் நலம் சரியாக இல்லை, அல்லது சிறுபான்மை மக்களுக்கு, சாதியில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, சாதியிலிருந்து விலக்கப்பட்டவர்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, இவர்கள் எல்லார்களுக்குமே சரியான நியாயம் வந்து வந்தாக வேண்டும். இதுவே மன்னராட்சி காலம்னா நம்ம டைரக்டா வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மன்னரை கேள்வி கேட்கலாம். ஆனா இன்றைய தேதிக்கு நாம வந்து மன்னராட்சியில் இல்ல, மக்கள் ஆட்சியில் தான் இருக்கோம். அப்போ அதிகாரத்தை கொண்டு தங்களை சரியாக வளப்படுத்திக் கொள்ள முடியாத சூழலில் இருக்கக்கூடிய சிறு பிரிவினர்களோ இல்லை அதை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்ற மக்களோ ஒரு கட்சியை, அதாவது பாஜகவை எதிர்த்தோ மோடியை எதிர்த்தோ பேசிக்கொண்டு இருந்தால் மட்டும் போதாது. எல்லா வகைகளிலுமே அவர்களுக்கு வந்து ப்ரொபகண்டா பண்ண தெரியும். மிக முக்கியமாக அவர்கள் அதிகாரிகள் கிடையாது. ஜனநாயகம் நமக்கு உணர்த்தும் கூறு இதுதான். பாஜக கட்சியோ இல்ல வந்து பிரதமர் மோடியோ இவர்கள் எல்லாருமே யார் அப்படின்னா மக்களுக்கான சேவகர்கள். எல்லா கட்சியுமே மக்களுக்கான சேவகர்கள். அதை தவிர்த்து நம்ம பார்க்கும் பொழுது கொள்கை ரீதியாக அவர்கள் மக்களுக்கான சேவகர்கள் தான் என்றாலும் கூட இன்றும் பல கட்சிகள் வந்து மக்களை சுரண்டி வாழ்கிறது என்பது நமக்கு மாற்று கருத்து இல்லை தான். ஆனால் அந்த வசதியையும் விட்டு கொடுத்து அதையும் பார்த்து கொண்டு இருக்கிறதும் மக்கள் தான். அப்போ உண்மையில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து தான் நாம் கேள்வி கேட்க வேண்டும். மிக முக்கியமாக பெரும்பான்மை மக்கள் எதை தீர்மானிக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக கேள்வி கேட்டாக வேண்டும். அப்போ அதிகாரத்தை எதிர்த்தல் இல்லது அதிகாரத்தை கேள்வி கேட்டல் அப்படின்றது என்னன்னா பெரும்பான்மை மக்களின் மனசாட்சியை கேள்வி கேட்கிறது தான். பெரும்பான்மை மக்களின் உள்ளத்தை சீண்டி பார்ப்பது தான். இந்த நாட்டை வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஒற்றை மத அடையாளத்துக்குள் கொண்டு வர நினைக்கும் கும்பலுக்கு, அந்த பிரிவினர்களை ஆதரித்து வரும் மக்களுக்கு அவர்களின் ஒவ்வொரு மனசாட்சியையும் நாம் கேள்வி கேட்டாக வேண்டும் என்பதுதான். நமக்கு ஜனநாயகத்தை தவிர்த்து வேற ஒரு அம்சம் நமக்கு இது வரைக்கும் கிட்டவில்லை என்பதனால் தான் இந்த சிக்கலும் இருக்கிறது. அவர்களால் ரொம்ப சுலபமாகவே வந்து அதிகாரம் பரவலாக்கவும் இருக்கிறது. எல்லா மக்களும் அவர்கள் அதிகாரத்திற்காக கேள்வி கேட்கலாம். எல்லா மக்களும் அவர்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அவர் அவர்களுக்கு பிடித்தவர்களை வாக்களிக்கலாம், தேர்ந்தெடுக்கலாம் என்பது ஈஸியாக சொல்லிக் கொள்ளவும் முடியும். அதே சமயத்தில் பெரும்பான்மை வாக்குகளையும் அவர்களால் சேகரித்துக் கொள்ளவும் முடியும் புரொபகண்டாவை பயன்படுத்தி. ஆக நாம் வந்து இந்த மாதிரி சேவகர்களை பார்த்து சினத்துக்குள்ளாகவோ சீண்டப்படவோ வேண்டாம். அதல்லாமல் நம்முடைய புழக்கத்தில் இருக்கும், நம்முடைய அன்றாடத்தில் இருக்கும், நம் கூடவே நம்மை புரிந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கும் நம்முடைய பெரும்பான்மை சகோதர சகோதரிகளை பார்த்து அவர்கள் மனசாட்சிகளை கேள்வி கேட்டு அதன் மூலமாக இந்த நாடு ஒற்றை அடையாளத்தின் கீழ் வர இருக்கிறது, அது மட்டும் இந்த நாட்டுக்கானதல்ல, இந்த நாடு என்பது பன்முக கலாச்சாரத்தின் இருப்பிடம் மற்றும் வசிப்பிடம் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதன் மூலமாகவும் அவர்கள் மனசாட்சியை நாம் கேள்வி கேட்பதன் மூலமாக மட்டும்தான் சரியான நல்லாட்சியை நாம் கொண்டு வர முடியும். ஏனால் அதிகாரத்தில் இருப்பது மக்களே. மக்களை நோக்கியே நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டுக்கொண்டே இருங்கள்.